வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம வாய்க்கு ருசியாக ஒரு வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து வாழைப்பூவு நம்ம மரத்துலேயே இருந்தது தான் உடச்சி எடுத்துகிட்டு வந்துருக்குது. இது வந்து இந்த வாழைப்பூ வந்து எடுத்து இந்த மாதிரி இந்த வாழைப்பூவில் இருக்கிற நரம்பு மட்டும் எடுத்தோமா போதும். பாருங்கள், இந்த மாதிரி நரம்பு மட்டும் எடுத்தால் போதும். இதை மட்டும் எடுத்துக்கலாம். அது மட்டும்தான் வேகாது, போட்டோம்னாலும் கசக்கும், அப்புறம் வேகவும் வேகாது. அது இந்த மாதிரி எடுத்து நம்ம வாழைப்பூ வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அடுப்பு பற்ற வச்சு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம் ஒரு குண்டாவில். பாருங்கள், கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லைன்னா பூ வந்து கருப்பாகி போயிடும். அதனால் தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு வந்து இப்போ இதை வந்து பூ மட்டும் அள்ளி நம்ம அடுப்பு பற்ற வச்சு தண்ணி ஊற்றி வச்சுக்கணும், அதில் போட்டுக்கலாம். எல்லா பூவையும் அள்ளி இதில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டு வேகட்டும் கொஞ்ச நேரம். ஒரு 5 நிமிஷம் வெந்துச்சுன்னா நல்லா வெந்துடும். பாருங்க, இந்த மாதிரி கொதிக்கும். கொதிச்சு விட்டு நல்லா போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டோமா நல்லா வெந்துடும். எல்லா பூவும் சேர்ந்து வெந்துடும். வெந்த பின்னாடி எடுத்து நாம் வடிகுண்டா வச்சு அதில் வந்து எடுத்து கொட்டிக்கலாம். தண்ணி இருத்து விட்டுக்கலாம். இருத்து விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு பூ வேகக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம். அதனால் இப்போ கொஞ்சமாக உப்பு, தூள் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வேகக்குள்ளே போட்டதுனால இப்போ கொஞ்சமாக போட்டோமா போதும். அப்புறம் தேவையான அளவு மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு இது ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சு வடை சட்டி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிது, அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
வெங்காயம் போட்டு நல்லா வணங்கின பின்னாடி கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து கொஞ்ச நேரம் வணங்கின பின்னாடி நம்ம வாழைப்பூ வேவிச்சு வச்சுக்கிறோம்ல, அதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். இதையும் கொட்டி நல்லா போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விடலாம். ஒரு 2 நிமிஷம் வெந்ததும் நல்லா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், துருவின தேங்காய் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சுட்டோமா, மூடி போட்டு சிம்மில் வச்சிட்டோமா பூ வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோமா இப்படி வந்துடும் பாருங்கள். வாய்க்கு ருசியாக வாழைப்பூ பொரியல் ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.